நமஸ்காரம், welcome to Sarada Samaiyal. நான் சாரதா. இன்றைக்கி சாரதா சமையலை நம்ம பார்க்க போகிறது இந்த மாதம் பதிமூணாம் தேதி வெள்ளிக்கிழமை, அதாவது டிசம்பர் மாதம் பதிமூணாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு திருவண்ணாமலை தீபம் அப்படின்னும். இது வந்து கார்த்திகை மாதத்தில் வர கிருத்திகை நட்சத்திரத்தில் திருவண்ணாமலை மலை மேலே ஏற்றுற ஒரு தீபம். அன்னைக்கு வந்து நம்ம வந்து கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்லுவோம். அன்னைக்கு தான் எல்லாருமே நம்ம வீட்டில் வந்து கார்த்திகை தீபம் சொல்லிட்டு நிறைய விளக்கெல்லாம் ஏற்றுவோம். இது வந்து இந்த மாதம் பதிமூணாம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. அதுக்கு ஜென்ரலாக நிறைய பேர் நிறைய விதமாக பிரசாதமெல்லாம் பண்ணுவோம் சுவாமிக்கு நைவேத்தியத்துக்காக. நான் வந்து இன்றைக்கி ரெண்டு விதமான உருண்டைகள், ஜென்ரலாக உருண்டை பிடிப்போம் அன்றைக்கி. அவல் பொரி உருண்டை, நெல் பொரி உருண்டை, வேர்க்கடலை உருண்டை, அது மாதிரி நான் ஆல்ரெடி வந்து அவல் பொரி உருண்டை, நெய் நெல் பொரி உருண்டை போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து நான் மனோகரம் பண்ணி அதில் ஒரு உருண்டையும் வேர்க்கடலை உருண்டையும் பண்ண போகிறேன். இதுதான் இந்த இந்த வருஷம் கார்த்திகை தீபத்துக்காக நான் பண்ணுற ஸ்பெஷல் நைவேத்தியங்கள். கார்த்திகை தீபத்துக்கு விளக்கேற்றுறதுக்காக நான் வீட்டில் இருந்த விளக்கு நல்லா அலம்பி சந்தனம் குங்குமம்லாம் வச்சு கோலம் போட்டு கொஞ்சம் எனக்கு தெரிஞ்ச ரங்கோலி போட்டு வச்சுருக்கேன். அதுக்கு திரி போடலை, ஏன்னா ஒரு ரீசன், நாங்கள் தீபாவளிக்கு முதல் நாள் வந்து தனிஷ்கில் கொஞ்சம் ஜுவல்லரி வாங்கினோம். அப்போ அவங்க வந்து ஒரு கிஃப்ட்டு கொடுத்தாங்க. அதில் இருக்கிற இந்த கிஃப்ட்டு வந்து நம்ம தீபம் ஏற்றுறதுக்கு ஏற்றுறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் இருக்குது. ஸோ அதை யூஸ் பண்ணி தான் நான் இன்றைக்கி வந்து தீபம் ஏற்ற போகிறேன். இதில் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து ரெண்டு அழகான செராமிக் விளக்கு நான் இதில் வச்சு ஏற்ற போகிறேன். தூபம் வைக்கிறதுக்காக ஒரு செராமிக்லேயே அழகாக ஒரு ஸ்டாண்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த தூப்பு இதில் வைக்கிறதுக்கு. அப்புறம் இது வந்து பியூர் காட்டன் விக், நல்லா பஞ்சில் பண்ணுறது, ஏழு கொடுத்துருக்காங்க. இதை வச்சு தான் நான் வந்து இன்றைக்கி விளக்கேற்ற போகிறேன். அடுத்து இது மாதிரி ஒரு கோன் மாதிரி கொடுத்துருக்காங்க. சன் சாம்பிராணி இது இது ரெண்டு கொடுத்துருக்காங்க. நான் விளக்கேற்றி எல்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளே நான் நைவேத்தியத்துக்காக பண்ண மனோகரம் உருண்டையும் வேர்க்கடலை உருண்டை வீடியோவும் பார்த்துட்டு வந்துடுங்க. மனோகரம் அப்படின்ட்டு ஒரு ஸ்வீட்டு, இது வந்து ஒரு சவுத் இண்டியன் ஸ்வீட் வெரைட்டி. இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது இது வந்து நம்ம தேங்குழல் பண்ணிவிட்டு அதை வெள்ளைப்பாகில் போட்டு அதை உருண்டை பிடிக்கிறது. இப்போது மனோகரம் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். அரிசி மாவு, உளுந்து மாவு, ஏலக்காய் பொடி, சுக்கு பொடி, ஃப்ரெஷ் தேங்காய், கொஞ்சமாக உப்பு, நல்ல பாகு வெல்லம், பொரிக்கிறதுக்கு எண்ணெய். இதுதான் மனோகரம் பண்ண தேவையான பொருட்கள். நம்ம மனோகரம் பண்ணுறதுக்கு முதல் தேங்குழல் பிழியணும். அதுக்கு நான் வந்து ஒரு வாணலி போட்டிருக்கேன், ஸ்டவ் பற்ற வச்சுருக்கேன். இதுக்கு வந்து வாசனை இல்லாத எண்ணெய் தான் நல்லாயிருக்கும். நான் எனக்கு வந்து சன்ஃப்ளவர் ஆயில் யூஸ் பண்ணுறேன். தேங்குழல் பொரிக்கணும் இதில் தான். நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இப்போது இதுக்கு மாவு பிசைஞ்சுக்கலாம். இப்போது தேங்குழல் பண்ணுறதுக்கு மாவு பிசையலாம். நான் ரெண்டு கப்பு அரிசி மாவு எடுக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் வறுத்து அரைச்ச உளுந்த மாவு, கொஞ்சமாக உப்பு. இதை நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து மாவு பிசைஞ்சுக்கலாம். மாவை இது மாதிரி பிசைஞ்சாச்சு. இது மாதிரி உருட்டை வரணும். இது மாதிரி சின்ன சின்ன உருண்டை உருட்டி வச்சுட்டா நம்ம வந்து அச்சில் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எண்ணெய் கூட காஞ்சிட்டே இருக்குது. இப்போ நம்ம இதை பிழிஞ்சு எடுத்துடலாம். மாவை வந்து தேங்குழல் அச்சு இது மாதிரி மூணு சந்திருக்கும் இல்லையா, அதில் போட்டு பிழிய போகிறேன். இதில் வந்து இந்த வச்ச மாவு போட்டுடலாம். எண்ணெயும் காஞ்சி ரெடியாக இருக்குது. இப்போ பிழிஞ்சிடலாம். எண்ணெய் காஞ்சிருக்கான்னு செக் பண்ணலாம். ஒரு சின்ன பீஸ் போடலாம். இந்த மாதிரி மேலே வரணும். மேலே வந்துடுத்து இப்போ இதை எடுத்துட்டு நம்ம தேங்குழல் பிழியலாம். இப்போ இது மேலே வந்துடுத்து. இப்போ இந்த ஸ்டேஜில் திருப்பி போடலாம். இது வந்து நல்லா சத்தம் கேட்கறது. இப்படி பண்ணால் தேங்காய் மாதிரி நல்லா கிறிஸ்பியாக வரணுன்ற ரொம்ப அவசியம் இல்லை. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ நான் அடுத்த இடு பிழியிறேன். இதே மாதிரி எல்லா மாவையும் பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் மனோகரம் பண்ணலாம். ரெண்டாவது இது கூட ரெடி ஆகிடுச்சு. இங்கே தட்டினா நல்லா சத்தம் வருது. எடுத்துடலாம். இந்த பக்கம் தேங்காய் பிழிஞ்சிருக்கும். இந்த பக்கம் வந்து நான் ஸ்டவ் பற்ற வச்சுருக்கேன். நான் எடுத்த வெல்லத்தில் முக்கால்வாசியாக வெல்லம் வந்து இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். ஒரு அரை டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன், அதில் போடுறேன். முதல்ல இது கரையணும். கரைஞ்சி அதுக்கப்புறம் வடிகட்டிட்டு தான் நம்ம பாகு பண்ணணும். முதல்ல இதை கரைய வச்சுக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்செடுத்து இப்போ இதை முதல்ல வடிகட்டிடலாம். எங்கள் அடியில் எவ்வளோ மண் இருக்குது. நான் ஸ்டவ் பற்ற வச்சு திருப்பி வெள்ளைப்பாகு வந்து சூடு பண்ணிகிட்டு இருக்கேன். இது வந்து உருண்டை பதம் வர வரைக்கும் நம்ம பாகு காய்ச்சணும். வெள்ளைப்பாகு கொதிச்சுட்டே இருக்குது. நான் இதில் வந்து தேங்காய் இதை மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன். இது ஃப்ரெஷ் தேங்காய். அதை சேர்த்துடலாம். முதலே சேர்த்துட்டு இதுக்கு இதில் நல்ல கலர் மாறணும், அதனால தான் இதை முதல்ல சேர்த்துருக்கேன். வச்சுட்டு நல்ல பாகு வரணும். எப்படி இருந்தாலும் ஒரு நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் ஆகும். பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பாகு ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம இந்த தேங்குழலை உடச்சி ரெடியாக வச்சுக்கலாம்.
பாகு முக்கால்வாசி பாகு வந்துடுது. இப்போ இதில் ஒரு சிட்டிகை உப்பு, அரை ஸ்பூன் அளவு சுக்கு பொடி, அடுத்து ஏலக்காய் பொடி ஒரு அரை டீஸ்பூன். இது நல்லா கொஞ்சம் கெட்டியாக வந்திருக்கு. கடைசியில் அப்படியே கம்பி மாதிரி வருது. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் செக் பண்ணி பார்க்கலாம். இந்த பாகு பாருங்கள், போட்டால் அப்படியே செட்டில் ஆகணும். இது மாதிரி வரணும். தண்ணியில் கரையில் அப்படியே போய் உக்காந்துடுது. இந்த பதம் வந்தால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இந்த வெள்ளைப்பாகில் ஒரே ஒரு ஸ்பூன் நான் நெய் போடுறேன், கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இந்த வெள்ளைப்பாகை இந்த மனோகரம் மேலே விடலாம், அந்த தேங்குழல் மேலே. இந்த தேங்குழல் எல்லாத்துலேயும் இந்த வெள்ளைப்பாகு போய் நல்லா சேர்ந்து ஒட்டிக்கணும். பாகு கலந்துட்டு நம்ம எடுத்து இப்படி போட்டால் அதுலேருந்து கம்பி நம்மளுக்கு தெரியணும். இப்போது உருண்டை பிடிச்சிடலாம். கையில் நல்லா எண்ணெய் தடவிட்டுருக்கேன். இப்போ வந்து இதை உருண்டை பிடிக்கலாம். இது வெள்ளைப்பாகு கொஞ்சம் கையில் ஒட்டிக்கும், சூடாக வேறு இருக்குது. கொஞ்சம் சூடாறுனா கொஞ்சம் நம்ம அழுத்தி பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அது மாதிரி கொஞ்சம் கையில் ஒட்டிக்கும். ரெண்டு மூணு தடவை இது மாதிரி பண்ணிட்டா அப்படியே ரவுண்டாக வந்துடும். இப்போ வந்து சூடு ஆற ஆற நல்லா ஈஸியாக வர்றது பிடிக்கிறதுக்கு. கொஞ்சம் பாகு கே முதல்ல வந்து சூடாக இருக்கும்போது ரொம்ப சூடு, வெள்ளைப்பாகு கையை தொடவே முடியாது. அப்புறம் ரொம்ப சூடாக மீ மீடியம் சூடாக இருந்தாலும் அது வந்து ஒட்டிக்கிறது. இந்த மாதிரி நல்லா சூடு ஆறின பிறகு பார்த்தா நல்லா ஈஸியாக எடுத்த உடனே நான் இப்போ எண்ணெய் கூட தடவிக்கல, முதல்ல தடவின எண்ணெய் தான் அப்படியே ஈஸியாக உருட்டை வருது. கலந்து விட்டுட்டு இது மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம டிஸ்பிளேயில் பார்க்கலாம். நான் ரெண்டு கப்பு மெஷரிங் கப்பில் ரெண்டு கப்பு அரிசி மாவு, ரெண்டு ஸ்பூன் உளுந்த மாவு போட்டு பண்ணதுக்கு பதினஞ்சு உருண்டை வந்திருக்கு.
பாகு வச்சதில் கொஞ்சம் இவ்வளோ மிச்சம் ஆயிருக்கு, நல்லா கெட்டியாகிடுது. நான் வந்து இதில் கம்மர் கட் பண்ணலாம்னு நினச்சிருக்கேன். அடுத்து வேர்க்கடலை உருண்டை பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள். நான் வேர்க்கடலை பச்சை வேர்க்கடலை வாங்கி அவண்டை வச்சு இது மாதிரி தோல் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, கொஞ்சம் கலர் மாதிரி இருக்குது. ஏன்னா நாங்கள் ஒரு செராமிக் பவுலில் போட்டுட்டு அதை எடுக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் பண்ணிட்டேன், அதனால் கலர் மாறிடுது. அடுத்து பாகு வெல்லம், இதை மாதிரி மண்டை வெல்லம்னு சொல்லுவோம். இந்த வெல்லம் தான் நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு அதிரசம் பண்ணுறதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இது எப்படி பார்க்கணுன்னா கொஞ்சமாக எடுத்துட்டு இதை வந்து நம்ம இப்படி உருட்டினா உருட்டை வரும். அப்புறம் நம்ம மெல்லிசாக எவ்வளோ மெல்லிசாக வேணாலும் இதை வந்து நம்ம திரிச்சிக்கலாம். உடையாமல் இதை மாதிரி வருது பாருங்கள். இதை மாதிரி இருந்தால் இது நல்ல பாகு வெல்லம். உருண்டெல்லாம் பிடிக்கிறதுக்கு இந்த வெல்லம் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து ஏலக்காய் பொடி, சுக்கு பொடி, தேங்காய், கொஞ்சமாக உப்பு. நான் முதல்ல வேர்க்கடலை உருண்டை பிடிக்கிறதுக்காக இந்த வெள்ளைப்பாகு இதில் போடுறேன். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வெள்ளைப்பாகு சேர்த்து கலந்து விட்டுட்டே இருக்கணும். எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கணும். கரெக்டாக இருக்குது இது போட்டது. இப்போ சூடாக இருக்கும், கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகட்டும், அதுக்கப்புறம் உருண்டை பிடிச்சிடலாம். இந்த வேர்க்கடலை வெள்ளைப்பாகு சேர்த்து கலந்து விட்டாச்சு. நல்லா கலந்து விடணும். இப்போ எடு எடுக்கும்போது பார்த்தா அவங்களுக்கே தெரியும், அந்த கம்பி கம்பியாக வருது பாருங்கள். இதை மாதிரி இருக்கணும். கீழே விடுறேன், இதிலெல்லாம் தெரியும். இந்த பதத்தில் இருக்கும்போது நம்ம கையில் எண்ணெயோ இல்லாட்டி நெய் தடவிண்டு உருண்டை பிடிச்சிடணும். சூடாக இருக்கும், சூடாக இருக்கும்போதே பிடிக்கணும். சூடாக இருக்குது இது நல்லா. முதல்ல சும்மா வேண்டிய சைஸ் அப்படி பிடிச்சி அப்படி வச்சிடலாம். அது உடையும். திருப்பி நம்ம செகண்ட் டைம் தேர்ட் டைம் பிடிச்சா கரெக்டாக வந்துடும். இப்போ முதல்ல வச்சோம் இல்லையா, இது சரியாக இல்லை. திருப்பி எடுத்து இன்னொரு தடவை அழுத்தினா இப்போ அழுத்தணும் பாருங்கள், நல்லா டைட்டாக இருக்குது. நல்லா சூடாக இருக்கும்போதே பண்ணிடணும், இல்லாட்டி வராது. உடை உடஞ்சிட்டே இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு எல்லாத்தையும் உருட்டி போட்டுடணும். எல்லா உருண்டையும் பிடிச்சாச்சு. இது கடைசி உருண்டை. நல்லா ஆறு எடுத்து இப்போது கப்பு போட்டதுக்கு பதினாலு உருண்டை வந்திருக்கு. ஸோ வேர்க்கடலை உருண்டை ரெடி. நான் விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. நல்லா நின்று நிதானமாக எரிஞ்சுட்டே இருக்குது. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. நல்லா அப்படியே வீடே வாசனையாக இருக்குது. அவங்க கொடுத்த அந்த ஊதுவத்தி, தூப்பக்கால், ஈவன் திரியில் கூட நல்லா வாசனையாக இருந்தது. ஸோ வீடே நல்லா கம கம கமன்னு வாசனையோட நல்ல பூஜை விரதம் அது மாதிரி இடத்துல இருந்தால் எப்படி வாசனை இருக்குமோ, நல்ல சந்தன வாசனை, நிறைய வாசனை எல்லாம் இருக்குது. ரொம்ப நல்லா thanks Tanishq. இன்றைக்கி வந்து நான் பண்ண மனோகரமும் வேர்க்கடலை உருண்டையும் நைவேத்தியமாக வச்சுருக்கேன். சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ் எல்லாருக்கும் அட்வான்ஸு கார்த்திகை திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே இந்த இந்த வெள்ளிக்கிழமை பதிமூணாம் தேதி வீட்டில் சாயந்தரமாக பூஜை பண்ணி நிறைய விளக்கேற்றி வாசலில் வீட்டுக்குள்ளே நம்மளுக்கு எங்கெங்கே முடியுமோ நிறைய விளக்கேற்றி நம்ம அந்த விளக்கு பார்த்தாவே நம்மளுக்கு ஒரு நல்ல சந்தோஷம், நல்ல ஒரு வைப் கிடைக்கும். ஸோ இந்த பதிமூணாந்தேதி கார்த்திகை மாதம் கிருத்திகை நட்சத்திரம் வர அன்றைக்கி தான் திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுவாங்க. தீபம் ஏற்றி முடித்த உடனே நாமளும் வீட்டில் தீபம் ஏற்றி நம்ம கார்த்திகை தீபத்தை கொண்டாடுவோம். உங்களுக்கு பிடிச்ச நைவேத்தியம் பண்ணி அன்றைக்கி கட்டாயமாக தேங்காய் உடச்சி தே நைவேத்தியம் பண்ணணும். நான் இன்றைக்கி இந்த வீடியோக்கிறதுனால தேங்காயெல்லாம் வைக்கல. நான் உங்களுக்கு பிடிச்ச நிறைய பிரசாதம் நான் ரெண்டு தான் பண்ணியிருக்கேன். அப்பம் பண்ணலாம், இது மாதிரி அவல் பொரு உருண்டை, நெல் பொரு உருண்டை, அப்புறம் வடை, பாயசம், ஃபுல் சமையல் பண்ணியும் நைவேத்தியம் பண்ணலாம். இல்லாட்டி விரதம் இருக்கிறவங்க காத்தாலேருந்து சாயந்தரம் வரைக்கும் விரதம் இருந்துட்டு சாயந்தரமாக பூஜை பண்ணிவிட்டு பிரசாதமாக சுவாமிக்கு என்ன நைவேத்தியம் பண்ணுறோமோ அதை நம்ம பிரசாதமாக எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்து சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். கார்த்திகை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.